வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிங்கள செய்தி ஒளிபரப்பை தேசிய தொலைக்காட்சி வழங்கியது. தொழிற்சங்க நடவடிக்கையில் கிராம சேவகர்கள். காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. யாழில் மீட்கப்பட்ட 30 கிலோ கேரள கஞ்சா. கிராம சேவையாளர் தரம் 3க்கான புதிய ஆட்சேர்ப்பு பட்டியல் வெளியானது. காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு இன்று தோற்றவிருந்த பாடசாலை மாணவன் திடீர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். இலத்திரனியல் ஊடகத்துறையில் புரட்சியை உருவாக்கி முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிங்கள செய்தி ஒளிபரப்பை தேசிய தொலைக்காட்சி நேற்று வழங்கியுள்ளது. தொலைக்காட்சியில் நேற்றிரவு 8 மணிக்கு ஒளிபரப்பான செய்தி அறிக்கையில் பிரதான அறிவிப்பாளர்களான நிசாந்தி பண்டாரநாயக்க மற்றும் சமிந்த குணரத்ன ஆகியோரின் பிரதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய செய்தி ஒளிபரப்பு இந்த பிரதிகள் மூலம் நீண்ட நேரம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் செயற்கை நுண்ணறிவின் தொழில்நுட்பத்தின் அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு வழங்க தேசிய தொலைக்காட்சி நடவடிக்கை எடுத்திருந்தது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனித செயல்பாடுகளை எளிதாக்க இன்று உலகளவில் பயன்படுத்தப்படும் மிகவும் மேம்பட்ட மற்றும் முன்னணி தொழில்நுட்ப செயல்பாடுகளில் ஒன்றாகும். பல கோரிக்கைகளை முன்வைத்து கிராம சேவகர்கள் இன்று மற்றும் நாளையும் சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சுகயீன விடுமுறையை அறிவித்து நாடளாவிய ரீதியில் கடமைகளில் இருந்து விலகி தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்வதாக சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பிரதம செயலாளர் ஜெகத் சந்திரலால் கிராம உத்தியோகத்தர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து சங்கங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். பொறுத்தது போதும் என்ற துணை பொருளில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை கூட்டத்தில் தமது பிரச்சினைகள் தொடர்பில் உரிய கவனம் செலுத்தாவிடின் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்காக தகமைகளை உடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. விண்ணப்பங்கள் அரசியலமைப்பு பேரவையின் செயலாளர் நாயகம், அரசியலமைப்பு பேரவை அலுவலகம், இலங்கை பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை எனும் முகவரிக்கு பதிவித்த மாலில் அல்லது www.parliament.lk எனும் இணையதளத்தின் மூலம் அனுப்பி வைக்க முடியும். வவுனியா போலீசாரினால் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்ட திடீர் விசேட நடவடிக்கையின் போது 30 கிலோ 500 கிராம் கேரள கஞ்சாவினை மீட்டெடுத்துள்ளமையுடன் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கிராம சேவையாளர் தரம் 3க்கான புதிய ஆட்சேர்ப்பு பட்டியல் இன்று உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மூன்றாம் தர கிராம அதிகாரி ஆட்சேர்ப்புக்கான பரீட்சை மற்றும் நேர்முக பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் காலாண்டு பயிற்சிக்கு தகுதி பெற்ற 1942 விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.moha.government.lk குறித்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய நியமன பட்டியலில் உள்ளவர்கள் அனைவரும் மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு அலரி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்தவின் பங்கு பெற்றுதலுடன் இந்த நியமனங்கள் வழங்கப்படவுள்ளன. பலாங்கொடை பிரதேசத்தில் ஆலயம் ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் ஒருவன் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு இன்று தோற்றவிருந்த பாடசாலை மாணவன் என இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அருணாத் ரஞ்சித் குமார் என்ற பாடசாலை மாணவனை இன்று காலை பலாங்கொட மரதன்ன பிரதேசத்தில் உள்ள ஆலயம் சென்றவராவார். அங்கு மயங்கி விழுந்த மாணவன் மரதன்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் பாடசாலை மாணவன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரேத பரிசோதனை பலாங்கொடை வைத்தியசாலையில் நடைபெறவுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை பலாங்கொடை பின்னவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒன்னரவில் விசாவை பெறுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பாக ஒருவர் பதற்றத்துடன் நடந்து கொண்ட நிலையில் குறித்த விசா வழங்கும் நடவடிக்கையும் விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். இதுவரை பதவியில் இருந்த ஜனாதிபதிகள் எங்களுக்கு இதுவரை எதுவுமே செய்யவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரன் நேற்று யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து 6 ஜனாதிபதிகளால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை ரணில் விக்ரமசிங்க மக்களினால் நேரடியாக தெரிவு செய்யப்படாதவர். நாங்கள் விரும்பிய ஜனாதிபதிகளோ அல்லது வாக்களிக்காத ஜனாதிபதிகளோ எங்களுக்கு இதுவரை எதுவுமே செய்யவில்லை. எங்களது இனப்பிரச்சினை தீர்வுக்காக எதுவுமே செய்யவில்லை.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 8 சந்தேக நபர்களும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தரமற்ற மனித இம்யூனோகுளோபின் மருந்து இறக்குமதி சம்பவம் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சுகாதார அமைச்சின் விநியோக பிரிவின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் டாக்டர் துசித சுதர்சன என்பவரே இவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி ராமநாதபுரம் பிரிவுக்குட்பட்ட கல்மடு காட்டுப் பகுதிக்குள் அனுமதியின்றி நுழைந்து மரங்களை வெட்டி 2 உளவு இயந்திரங்களில் ஏற்ற முற்பட்ட 5 இளைஞர்கள் ராமநாதபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் வெட்டிய மரங்கள் அனைத்தும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். முன்னறிவில் விசா வசதி தொடர்பான சர்ச்சைக்குரிய சூழ்நிலை குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் விசேட ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றை நடத்தினார். அங்கு உரையாற்றிய அமைச்சர் புதிய விசா முறை தொடர்பான பிரேரணை பாராளுமன்றத்தில் விவாதமின்றி நவம்பர் 23ஆம் தேதி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டார். விசா கட்டண விவகாரமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டங்களின் ஒரு பகுதியாகும். ஆனால் அது நவம்பரில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ETA அல்லது மின்னணு பயண ஒப்புதல் முறை மூலம் மாற்றத்தை செயல்படுத்த முடியாது. எனவே நாங்கள் ஏப்ரல் 17 வரை VFS அமைப்பு மூலம் அதை செய்ய காத்திருக்க வேண்டியிருந்தது என்று அமைச்சர் கூறினார். ETA அமைப்பில் உள்ள குறைபாடுகள் காரணமாக இந்த முறையை மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டதாகவும் அமைச்சர் கூறினார். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்து தமிழர் ஒருவர் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பொது முகாமையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னர் வடக்கு மற்றும் வடமத்திய பிராந்திய சேவைகள் நிலையத்தின் மேலதிக பொது முகாமையாளராக கடமையாற்றிய பாலசிங்கம் பாரதிதாசன் என்பவரே பொது முகாமையாளராக இன்று கொழும்பு தலைமை காரியாலயத்தில் தனது பதவியினை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கனகேந்திரனுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி நிகழ்வு ஒன்றினை நேற்றைய தினம் நடத்தியுள்ளது. அவரின் இறுதிக்கிரியை நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கனடாவில் நடைபெற்றது. இவரை நினைவேந்தும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொக்குவிலில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கணேந்திரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலமாலை அணிவிக்கப்பட்டு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.